மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினாலு இப்ராஹீம், ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை. அந்த மரம் தன்னுடைய இறைவனின் அனுமதியைக் கொண்டு எக்காலமும் தன்னுடைய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. மக்கள் நல் உணர்வு பெறும் பொருட்டு அல்லாஹ் உதாரணங்களை கூறுகின்றான். அநியாயமான பேச்சுக்களுக்கு உதாரணம் கெட்ட மரம். பூமியின் மேல்பாகத்திலிருந்து அது பிடுங்கப்பட்டிருக்கும். அதற்கு நிலைத்து நிற்கும் தன்மையும் இல்லை. எவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களை இவ்வுலக வாழ்விலும் இறுதி நாளிலும் உறுதியான சொல்லைக் கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகின்றான். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிகேட்டிலேயே விட்டுவிடுகின்றான். மேலும் அல்லாஹ் தான் நாடியதை செய்கின்றான். அல்லாவின் அருட்கொடைகளை நிராகரிப்பை கொண்டு மாற்றி தங்கள் கூட்டத்தாரையும் அழிவு வீட்டில் நுழையும்படி செய்தவர்களை நீர் பார்க்கவில்லையா? நரகத்தை அவர்கள் வந்தடைவார்கள். இன்னும் அது தங்குமிடங்களில் மிகவும் கெட்டதாகும். மேலும் அவர்கள் அல்லாவின் பாதையிலிருந்து வழிகெடுப்பதற்காக அவனுக்கு இணையாக்குகின்றனர். கூறும், சுகம் அனுபவித்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் சேருமிடம் நரகம்தான். நம்பிக்கை கொண்ட என் அடியார்களிடம் கூறுவீராக, கொடுக்கல் வாங்கலும் நட்பும் இல்லாத நாள் வருவதற்கு முன்னதாகவே அவர்கள் இறைவனுக்கு முற்றிலுமாக அடிபணிந்து நிற்கட்டும். நாம் அவர்களுக்கு அளித்துள்ளவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்யட்டும். அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்து வானத்திலிருந்து மழையையும் பொழியச் செய்து அதைக் கொண்டு கனிவகைகளையும் உங்களுக்கு ஆகாரமாக வெளிப்படுத்துகின்றான். தன் கட்டளையினால் கடலில் செல்லுமாறு கப்பலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். இன்னும் ஆறுகளையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். தன் வழிகளில் ஒழுங்காகச் செல்லுமாறு சூரியனையும் சந்திரனையும் அவனே உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். மேலும் அவனே இரவையும் பகலையும் உங்களுக்கு வசப்படுத்தி அருளினான். நீங்கள் அவனிடம் கேட்ட யாவற்றிலிருந்தும் அவன் உங்களுக்கு கொடுத்தான்.
அல்லாவின் அருட்கொடைகளை நீங்கள் கவனிப்பீர்களாயின் அவற்றை நீங்கள் எண்ணி முடியாது. நிச்சயமாக மனிதன் மிக்க அநியாயக்காரனாகவும் மிகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான். நினைவு கூறுங்கள், என் இறைவனே, இந்த ஊரை அச்சம் தீர்ந்ததாக ஆக்குவாயாக. என்னையும் என் மக்களையும் சிலைகளை நாங்கள் வழிபடுவதிலிருந்தும் காப்பாற்றுவாயாக என்று இப்ராஹிம் கூறியதை. இறைவனே, நிச்சயமாக இவை மக்களில் அநேகரை வழிகெடுத்து விட்டன. எனவே எவர் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சேர்ந்தவராவார். எவர் எனக்கு மாறு செய்கின்றாரோ நிச்சயமாக நீ மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றாய். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததியரிலிருந்தும் கண்ணியமான உன் வீட்டின் அருகே விவசாயமில்லாத பள்ளத்தாக்கில் எங்கள் இறைவனே உன் வழிமுறையை அவர்கள் நிலைநிறுத்துவதற்காக குடியேற்றியிருக்கின்றேன். எனவே மக்களில் ஒரு தொகையினர் இதயங்களை அவர்களின் பால் சாய்ந்திடச் செய்வாயாக. இன்னும் அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு கனிவர்க்கங்களிலிருந்து அவர்களுக்கு ஆகாரமும் அளிப்பாயாக. எங்கள் இறைவனே, நாங்கள் மறைத்து வைப்பதையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீ அறிகின்றாய். இன்னும் பூமியிலோ வானத்திலோ உள்ள எந்த பொருளும் அல்லாவுக்கு மறைந்ததாக இல்லை. எல்லா புகழும் அல்லாவுக்கே உரியது. அவனே முதுமையில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு அளித்தான். நிச்சயமாக என் இறைவன் அழைப்பை கேட்பவன். இறைவனே, உன் வழியை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவனே, என்னையும் என் பெற்றோர்களையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக. மேலும் அக்கிரமக்காரர்கள் செய்து கொண்டிருப்பவை பற்றி அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு தாமதப்படுத்துவதெல்லாம் கண்கள் விரைத்து பார்த்து கொண்டிருக்கும் நாளுக்காகத்தான்.
தங்களுடைய சிரங்களை நிமிர்த்தியவர்களாகவும் விரைந்தோடுபவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். அவர்களின் பார்வை அவர்கள் பக்கம் திரும்பாது. இன்னும் அவர்களுடைய இருதயங்கள் சூனியமாக இருக்கும். எனவே அத்தகைய வேதனை அவர்களிடம் வரும் நாளை நீர் மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. அப்போது அநியாயம் செய்தவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு சற்றே அவகாசம் கொடுப்பாயாக, உன்னுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வார்கள். உங்களுக்கு முடிவே இல்லை என்று இதற்கு முன்னர் நீங்கள் சத்தியம் செய்து கொண்டிருக்கவில்லையா? அன்றியும் தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்களே, அவர்கள் வாழ்விடங்களில் நீங்களும் வசித்தீர்கள். அவர்களை நாம் என்ன செய்தோம் என்பதனையும் இன்னும் நாம் உங்களுக்கு உதாரணங்களையும் எடுத்துக்காட்டியே இருக்கின்றோம். எனினும் அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருந்தனர். அவர்களுடைய சூழ்ச்சிகள் மலைகளை பெயர்த்துவிடக்கூடியவையாக இருந்த போதிலும் அவர்களின் சூழ்ச்சி அல்லாவிடம் இருக்கின்றது. ஆகவே அல்லாஹ் தன் தூதர்களுக்கு அளித்த தன் வாக்குறுதியில் மாறு செய்வான் என்று நீர் எண்ண வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் பழி தீர்ப்பவனாகவும் இருக்கின்றான். இந்த பூமி வேறு பூமியாகவும் இன்னும் வானங்களும் மாற்றப்படும் நாளில், மேலும் அடக்கி ஆளும் ஏகனாகிய அல்லாவின் முன்னிலையில் அவர்கள் வெளியாகி நிற்பார்கள். இன்னும் அந்நாளில் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக குற்றவாளிகளை நீர் காண்பீர். அவர்களுடைய ஆடைகள் தாரால் ஆகியிருக்கும். இன்னும் அவர்களுடைய முகங்களை நெருப்பு மூடியிருக்கும். அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் அவர் சம்பாதித்ததற்கான கூலி கொடுப்பதற்காகவே. நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். இதன் மூலம் அவர்கள் எச்சரிக்கப்படுவதற்காகவும் அவன் ஒரே இறைவன்தான் என்று அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் அறிவுடையோர் நல் உணர்வு பெறுவதற்காக மனிதர்களுக்கு இது ஓர் அறிவிப்பாகும். அல்ஹம்துலில்லாஹ்.